I am the good shepherd. ஒரு ஆடுக்காக ஜீவனை கொடுக்கிற தேவன் நமக்கு இருக்கும்போது நாம் வழி தவறி இன்றைக்கு போயிருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். நம்மை தேடி வருகின்ற தேவனாயிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த மாதத்திலே கடவுள் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நானே நல்ல மேய்ப்பன் என்று சொல்லுகிறார். I am the good shepherd என்று சொல்லுகிறார். இந்த மேய்ப்பன், ஆடுகளை மேய்ப்பன் என்று சொல்லுகின்ற இந்த பதமானது, இந்த வார்த்தையானது ஒரு சிறப்பான ஒரு வார்த்தையாக இருக்கின்றது. மாடு மேய்க்கிறவங்களை பார்த்தீங்கன்னா, மாடு மேய்க்கிறவங்க பின்னாடி இருந்து குரல் கொடுத்துட்டே வருவாங்க. ஹோய், ஹோய், ஹோய் அப்படின்னு சொல்லிட்டு மாடுகளை பின்னாடி இருந்து துரத்துவாங்க. ஆனா ஆடுகளை மேய்க்கின்றவர் எப்படி போவாங்கன்னா முன்னாடி போவாங்க. அப்போ ஆடுகள் மேய்ப்பனை பார்த்துட்டே போகும். ஆடுகள் மேய்ப்பன் ஒரு அழகா ஒரு கை, ஒரு கொக்கி மாதிரி ஒரு கொம்பு வச்சிருப்பாங்க. It is called a staff. அந்த ஸ்டாஃபோட அதுதான் அந்த வார்த்தையில இருந்து தான் வந்தது ஸ்டாஃப் என்று பேரு. என்னன்னா ஒழுங்குபடுத்துவாங்க. அந்த ஆடுகள் சில நேரங்கள்ல அங்க இங்க ஓடும் பாருங்களேன். அப்போ அந்த கொக்கி மாதிரி இருக்க அந்த கொம்பை அப்படி போட்டு இழுத்து உள்ள போட்டுருவாங்க. அப்போ அந்த மந்தைக்குள்ளாகவே வரும். அப்படி அதுக்காக தான் அந்த ஸ்டாஃப் என்று பெயர் வைக்கப்பட்டது. ஒழுங்குபடுத்துகின்ற, they create orderliness in management in life அப்படின்னு பாக்குறோம். அப்படி ஒரு ஆடு அங்க இங்க ஓடிட்டுனா, சரி 100 ஆடுதான் இருக்கே நம்ம கிட்ட, ஒண்ணுதானே அங்க இங்க போகுதுன்னு நல்ல மேய்ப்பன் விட மாட்டார். என்ன பண்ணுவார்னா, அந்த ஒரு ஆடுக்காக தேடி போய் இந்த 99 ஆடுகளை வச்சுட்டு அந்த ஒரு ஆடை எப்படியாவது கண்டுபிடிச்சு அதை எடுத்து எங்க வச்சுப்பாருன்னா தோள் மேல வச்சுட்டு வருவாராம். ஏன்னா அது வழி தவறி போயிடுச்சு. அப்போ நாம கூட சில நேரங்கள்ல இந்த ஆடு மாதிரி வழி தவறி போயிருந்தா ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, நம்ம தேடி வந்து நம்ம எடுத்து தோள் மேல வச்சுட்டு நடக்கிறார். அப்படி ஒரு நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறார் என்று யோவான் 10வது அதிகாரத்துல பார்க்கிறோம். வசனத்தை பார்ப்போமா? 11வது வசனத்திலே, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் என்று சொல்லி. I am the good shepherd. ஒரு ஆடுக்காக ஜீவனை கொடுக்கிற தேவன் நமக்கு இருக்கும்போது நாம் வழி தவறி இன்றைக்கு போயிருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். நம்மை தேடி வருகின்ற தேவனாயிருக்கிறார். கர்த்தர் எனக்கு முன்பாக செல்லும் போது கர்த்தர் என் மேய்ப்பர், எனக்கு ஒரு குறைவும் இல்லை. ஏன்னா he is going before me in my life, in my work, in my every affair. நான் எந்த ஒரு வேலை செஞ்சாலும் ஆண்டவர் எனக்கு முன்பாக செல்லுகின்றவராய் இருக்கின்றார். எனக்கு முன்பாக செல்லும் போது எனக்கு ஒரு குறைவும் இல்லை.
ஆண்டவர் எனக்கு ஜெயத்தை கொடுப்பார். இந்த ஒரு நம்பிக்கையோடு கூட நாம் இந்த நாளை மாத்திரமல்ல ஒவ்வொரு நாளையும் ஆரம்பிப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல மேய்ப்பரே, எங்களுக்காக ஜீவனை கொடுக்கிறவரே, உம்முடைய கரத்திலே இந்த நாளை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். நன்றி ஆண்டவரே, எங்களுக்கு முன்பாக செல்கிறீர். கர்த்தாவே, ஒருவேளை நாங்க உம்முடைய சத்தத்தை கேட்காம வழி தவறி போயிருப்போமே ஆனால் எங்களை திரும்பவும் உம்முடைய தோளின் மீது வைத்து காத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.